இங்கே பாருங்க, தாய்லாந்து குழந்தைங்களுக்கு அவங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு போல் பாவாடை சட்டை போடுற மாதிரி இவங்கள இப்படி இந்த டிசைனே பாருங்க, நல்லா க்யூட்டாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. பலூன் மாதிரி இருக்குது, லைட்டிங்கு உள்ள லைட் எல்இடி க்ளோ ஆகுது. மேலே வந்து அந்த மாதிரி அழகாக வச்சுருக்காங்க, லைட்டு கடை போல். இங்கே பாருங்க, சின்ன சின்ன மாம்பிஞ்சு, அதை வந்து எப்படி கருவு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க நடுவில். அங்கே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பெருசு மாங்காய் பாருங்க, சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரில, போடல போல. இங்கே 60 போட்டிருக்காங்க, 60 போட்டு 150ன்றாங்க. பொரிச்சு தராங்கன்றாங்க. திருப்படி அங்கே பாருங்க, எடுத்துகிட்டு போயிட்டு பார்பிக்யூ மாதிரி பண்ணுறாரு. நமக்கு தான் நினைக்கிறேன் அது. பாருங்க, ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு தடவை கொதிக்க வச்சுருவாங்க, ஆல்ரெடி குக் பண்ணியிருக்காங்க, லைட்டாக கொதிக்க வச்சு தராங்க. அப்படி இப்போ க்ரீன் லைன் கனெக்ட் பண்ணுறதுக்குள்ள நான் இதை பார்த்தேன், சூப்பராக பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்வீட்ஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் தாய்லாந்தோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸு பாருங்க. இந்த ரணகாலத்துலேயும் உனக்கு ஒரு கிடுகிடுப்பு கேட்குதான்றீங்களா? சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்த உடனே எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சு, நான் நின்று உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். சரி வாங்க வாங்க போவோம். ஆகா வந்து விட்டோம். பார்த்துக்கங்க, வியூவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தரமாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் தண்ணி வந்து அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது உங்களுக்கு. பாருங்க, அங்கே பாருங்க, காட்டுறேன் தண்ணிலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு நல்ல வியூவாக பார்த்து உட்காருவோம். பாருங்க, தண்ணி பண்ணியாச்சு. அதெல்லாம் பார்ட்டி பண்ணுறதுக்காக நான் தெரியல. பாருங்க, இது நல்லா பெரிய போட்டாக இருக்குது, பப்ளிக் போட் மாதிரி இருக்குது இது. அது வந்து ப்ரைவேட் போட் மாதிரி இருக்குது. யாருமே இல்லாத கடைக்கு யாருக்குப்பா ஃப்ரீயாக இருக்கிறன்ற மாதிரி அப்படி போய்கிட்டு இருக்காரு. வாட்டர் மார்க்கு ஒரு ஒரு கம்பெனிக்காரனும் வந்து தனித்தனியாக போட்டு விட்றான் போல. பாருங்க, அப்பா, கடலில் போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. இங்கே பாருங்க, பெருசாக வீடெலாம் இருக்குது, கஃபே மாதிரிலாம் இருக்கும் போல அந்த இடத்துல. சூப்பராக பண்ணியிருக்காங்க, அழகாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. நல்லா இருக்கு. பாருங்க, ஆகா, வியூனா வியூ இதுதான். பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியாச்சு, ரெடியாக இருக்குது. சாப்பிட்ருவோம், ஒன்று ஒன்றா அடிப்போம் சும்மா. இங்கே பாருங்க, ஒரு சிலது மட்டும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, அதை வேணால் ஒமிட் பண்ணிடுங்க. மற்றபடி இது பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே. பா, எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குங்க. இந்த மரத்தை பார்க்கணுன்னு எனக்கு ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக நான் Thailandல பார்த்தேன்னா உங்களுக்கு உடனே நிறுத்தி எடுத்து போட்டுறேன் க்ளீனாக. டெக்ஸ்சரு எல்லாமே தெரியணும்னா பழம் சாப்பிடுங்க, ஃப்ரூட் சாப்பிடாதீங்க. அதேமாதிரி ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரூட்டாக சாப்பிட்டீங்கன்னா. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கவங்க கிட்ட நம்ம வந்து சாப்பிடும்போது பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய பழமாக இருந்தால் நல்லா இருக்கும்னாங்க. அதனால் இருக்கிறதுலே பெரிய பழமாக நம்ம எடுத்திருக்கோம். இதோட டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போது இங்க பாருங்க, அழகாக உரிச்சிருக்கேன். பொறுமையாக ஃபீல் பண்ணி எப்படி இருக்குன்னு இதை நான் சாப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து பழத்தோட சைஸை பொறுத்தும் வந்து டேஸ்ட் மாறும்ல.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி காப்பெல்லாம் இருக்குது சில்வரில். சரி, இது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கலாமான்னு பார்க்குறேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது.